அக்கா, இன்று காலையில வந்து இரணியலில் உள்ள ஒரு டாஸ்மாக் வந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கீங்க. என்ன நடந்துச்சாங்க?
ஒரு மதுபான கடை அரசு பள்ளியில இருந்து சுமார் எழுபத்தி ஐந்து மீட்டர் தொலைவுக்குள்ள இருக்குது. இன்னொரு கோயில்ல இருந்து பாத்தீங்கன்னா அறுபது மீட்டர் தொலைவுக்குள்ள இருக்குது.
ம்.
அங்க எந்த மதுக்கடையும் உடைக்கல. ஆனா காவல்துறையை மீறி கடையை நாங்க அடைச்சது உண்மை.
ம். உள்ளிருப்பு போராட்டம் நடத்தின அன்னைக்கு காவல்துறை தரப்புல வந்து அந்த மதுபான விடுதியை வந்து மூடிட்டாங்கல்ல?
நீதிமன்ற உத்தரவு இருந்ததால மதுபான விடுதியை நிரந்தரமாக மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க.
ம்.
ஆனா என்ன சிக்கல்னா, தமிழ்நாடு சட்டத்துல என்ன இருக்குன்னா, மதுபான விடுதிக்கும் மதுபான கடைக்கும் வந்து ஒரே சேம் ரூல்.
ம்.
அப்ப மதுபான விடுதியை அடைக்கிற நீங்க ஏன் மதுபான கடையை மூட முடியாது அப்படிங்கறதான் எங்களுடைய கோரிக்கை.
முதல் இரண்டு கட்டம் போராட்டங்கள் எப்ப நடந்துச்சு?
மதுபான விடுதியை எதிர்த்து வந்து நாம் தமிழர் கட்சி ஆதரவாளர் தொடுத்த வழக்குல அக்டோபர் பதினாறாம் தேதியே தீர்ப்பு வந்துடுச்சு. ஆனாலும் வந்து அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்து அதை மூடாம காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தாங்க.
ம்.
சுமார் ஆறு மணி அளவிலே இருபத்தி ஏழாம் தேதி முதல் முறையாக நாங்க வந்து உள்ளிருப்பு போராட்டம் அப்படின்னு பண்ணணும்.
மதுபான விடுதியில ஆளுங்கட்சியோட ஆதரவு, இல்ல ஆளுங்கட்சியோட இன்ஃபுளுன்ஸ் உள்ளக்க இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இருக்குங்க. நிச்சயமாக பெரிய அளவுல இதுல பணப்பட்டுவாடா செய்யப்படுது. அதாவது மதுபான கடையில இருந்து அமைச்சர் முதல் எம்எல்ஏக்கள் வரை காசு கொடுக்கப்படுறதுனால அதை மூடுறதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் குளச்சல் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் ஆன்சி சோபாராணி அவர்கள். அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்கா, இன்று காலையில வந்து இரணியலில் உள்ள ஒரு டாஸ்மாக் வந்து முற்றுகையிட்டு போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருக்கீங்க. அங்க வந்து டாஸ்மாக் கடை பூட்டியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம காவல்துறையோட அனுமதியை மீறி கடையை வந்து அடித்து உடைக்கிறது உடைத்தனர் நாம் தமிழர் கட்சியினர் வந்து வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்துச்சாங்க?
இல்ல இல்ல கடையை உடைக்கல. என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு கட்ட போராட்டம் முன்னெடுத்திருந்தோம்.
ம்.
ஒரு மதுபான கடை அரசு பள்ளியில இருந்து சுமார் எழுபத்தி ஐந்து மீட்டர் தொலைவுக்குள்ள இருக்குது. இன்னொரு கோயில்ல இருந்து பாத்தீங்கன்னா அறுபது மீட்டர் தொலைவுக்குள்ள இருக்குது.
ம்.
பக்கத்துலயே ஜீரோ மீட்டர் டிஸ்டன்ஸ்லயே ஒரு கோயில் இருக்குது. இது விதிமுறைகள் அப்படிங்கிறதுனால ஏற்கனவே ரெண்டு கட்ட போராட்டம் முன்னெடுத்திருக்கிறோம். அதை தாண்டி இன்னைக்கு மூன்றாவது நாளாக நாம் தமிழர் கட்சியினர் மிகப்பெரிய ஒரு போராட்டம், முற்றுகை போராட்டத்தை முன்னெடுத்தோம்.
ம்.
அங்க எந்த மதுக்கடையும் உடைக்கல. ஆனா காவல்துறையை மீறி கடையை நாங்க அடைச்சது உண்மை.
ம்.
ஏன்னா சட்டத்துக்கு சட்டத்துக்கு சட்ட விதிமுறைக்கு உட்படாம விதிமுறையை மீறி தான் அனுமதி கொடுத்திருக்காங்க. அதை அரசு செய்யணும்.
ம்.
அதை தொடர்ச்சியா நம்ம ரெண்டு ஆண்டுகளாக வலியுறுத்துறோம். நிறைய தடவை மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனுக்கள் மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். ஆஹ் மது ஆயத்துக்கு மனுக்கள் கொடுத்திருக்கிறோம். எல்லாமே பண்ணியும் எந்த தீர்வும் அரசு கிட்ட இருந்து கிடைக்காத காரணத்தினால நாம் தமிழர் கட்சி உறவுகள் இன்னைக்கு அந்த மதுக்கடையை மூடணும்.
இல்ல, இரண்டு கட்ட போராட்டம் நடத்திருக்கேன்னு சொல்லியிருந்தீங்க. முதல் இரண்டு கட்டம் போராட்டங்கள் எப்ப நடந்துச்சு? இந்த ஆண்டுலேயே நடத்துனீங்களா இல்ல முன்னாடியே நடந்த போராட்டமா அது?
இல்ல இல்ல இப்போ இது வரைக்கும் நம்ம அறவழியில மனுக்கள் கொடுத்துதான் வந்து போராட்டங்கள் முன்னெடுத்தோம். நிறைய முறை வந்து காவல்துறை கிட்ட அனுமதி கேட்டோம் போராட்டத்துக்கு.
ம்.
எப்பவுமே மதுபான கடைக்கு எதிரான போராட்டம் அப்படிங்கும் போது அனுமதி மறுக்கப்பட்டது. சுமார் ரெண்டு மூன்று வாரம் முன்பு ஒரு பேரணி நடத்த வந்து ஆஹ் ஸ்டேஷன்லயே நம்ம அனுமதி கேட்டிருந்தோம். அதுக்கும் சாரி ஏஎஸ்பி கிட்ட கேட்டிருந்தோம், அதுவும் அனுமதி மறுக்கப்பட்டது.
ம்.
இப்படி தொடர்ச்சியாக அனுமதி மறுக்கப்பட்டதுனால நம்ம வந்து இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதிகள்ல ஆஹ் ரெண்டு நாள் போராட்டம் நடத்தினோம்.
ம்.
இருபத்தி ஏழாம் தேதி சுமார் ஐம்பது நாம் தமிழர் கட்சி உறவுகள் அங்க ஒரு மதுபான விடுதி இருந்தது. மதுபான விடுதியை எதிர்த்து வந்து ஒரு ஆஹ் நாம் தமிழர் கட்சி ஆதரவு ஆதரவாளர் தொடுத்த வழக்குல அக்டோபர் பதினாறாம் தேதியே தீர்ப்பு வந்துடுச்சு.
ம்.
ஆனாலும் வந்து அரசு எந்த நடவடிக்கையும் எடுத்து அதை மூடாம என்ன பண்ணாங்கன்னா, அந்த மதுபான விடுதியை சார்ந்தவர்கள் மேல்முறையீடு செய்வதற்கு வசதியாக காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தாங்க.
ம். ம்.
இந்த செய்தியும் எங்க காதுக்கு வந்ததுனால உயர்நீதிமன்ற உத்தரவு வந்ததுக்கு அப்புறமும் உயர்நீதிமன்றம் வந்து மதுபான விடுதியை மூட உத்தரவு பிறப்பித்த பிறகு அவங்க அலட்சியம் காட்டினதுனால நாங்க வந்து அறவழியில அவங்க கிட்ட அனுமதி கேட்கிறத விடுத்துட்டு ஆஹ் நாங்க என்ன பண்ணோம்னா முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி உறவுகள் சாயங்கால வேளையிலே சுமார் ஆறு மணி அளவிலே இருபத்தி ஏழாம் தேதி முதல் முறையாக நாங்க வந்து உள்ளிருப்பு போராட்டம் அப்படின்னு பண்ணினோம். அதன் அடிப்படையில என்ன பண்ணாங்கன்னா எங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, மதுபான விடுதியை இன்னைக்கே மூடிடுவோம், ஆனா என்னன்னா மதுபான கடையை மூடுறதுக்கு கொஞ்சம் ப்ரொசீஜர்ஸ் இருக்கு, ஒரு வாரம் காலம் ஆகும்.
ம்.
நாங்க நாங்க போராடி பார்த்தோம். ஆனாலும் சரி ஆஹ் தற்காலிகமாக மதுபான கடையை மூடுகிறோம் என்று வாக்களித்த காரணத்தினால சுமார் பதினோரு மணி அளவுல ஆறு மணி நேரம் வரைக்கும் உள்ள உட்கார்ந்திருந்தோம். பதினோரு மணி அளவுல நாம் தமிழர் கட்சியினர் போராட்டத்தை விடுத்து கலைந்து சென்றோம். ஆனா பாத்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேயே திரும்பவும் மதுக்கடையை திறந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் தெரிஞ்சதுனால இருபத்தி எட்டாம் தேதி மறுபடியும் நாங்க நாம் தமிழர் கட்சி உறவுகள் எல்லாரும் சேர்ந்து சாயங்காலம் சுமார் ஐம்பதுக்கும் அதிகமானோர் மறுபடியும் மதுபான கடையை முற்றுகையிட முயன்ற பொழுது காவல்துறையினர் எங்களை கைது செய்து ஒரு தனியார் மண்டபத்தில் அடைத்து வைத்தாங்க.
ம்.
அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி நாங்க தாமதிக்கல, மாவட்ட ஆட்சியருக்கு எஸ்பி ஆபீஸ்ல, சப் கலெக்டர் ஆபீஸ்ல, அந்த மது ஆயத்துறை இணை இயக்குனர் எல்லார்கிட்டையுமே வந்து நாங்க என்ன பண்ணோம்னா மனுக்கள் ரெடி பண்ணி கொடுத்தோம்.
ம்.
நீங்க எங்களுக்கு வாக்கு கொடுத்தீங்க, வாக்கை மீறிட்டீங்க, அதனால நீங்க இந்த மதுக்கடையை மூடாத பட்சத்துல ஞாயிற்றுக்கிழமையில மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுப்போம் சொல்லி அனுமதி சொல்லிதான் வந்து அந்த மனுக்களை கொடுத்தோம்.
ம்.
ஆனால் எந்த நடவடிக்கையும் காவல்துறையிலிருந்து எடுக்கப்படவில்லை. அதனால இன்னைக்கு இவ்வளவு மிகப்பெரிய ஒரு ஆஹ் முற்றுகை போராட்டத்தை நாங்க வெற்றியா செய்திருக்கிறோம்.
இல்ல, உள்ளுறுப்பு போராட்டம் நடத்தின அன்னைக்கு காவல்துறை தரப்புல வந்து அந்த மதுபான விடுதியை வந்து மூடிட்டாங்கல்ல, தற்காலிகமா மூடினாங்களா இல்ல வந்து நிரந்தரமாக மூடப்பட்டதா அந்த விடுதி?
என்னன்னா, மதுபான விடுதிக்கு வந்து ஆஹ் நீதிமன்ற உத்தரவு இருந்ததால மதுபான விடுதியை நிரந்தரமாக மூடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மூடிட்டாங்க.
ம்.
ஆனா என்ன சிக்கல்னா, மதுபான விடுதியும் மதுபான கடையும் ஒரே இடத்துலதான் இருக்கு.
ம்.
நம்ம ரூல்ஸ் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து தமிழ்நாடு சட்டத்துல என்ன இருக்குன்னா, மதுபான விடுதிக்கும் மதுபான கடைக்கும் வந்து ஒரே சேம் ரூல்ஸ், தனித்தனியான ரூல்ஸ் கிடையாது.
ம்.
அப்ப மதுபான விடுதியை அடைக்கிற நீங்க ஏன் மதுபான கடையை மூட முடியாது அப்படிங்கறதுதான் எங்களுடைய கோரிக்கை.
இல்ல, அரசு நடத்துற மதுபான கடையை ஏன் மூடணும்னு சொல்லி ஒரு போராட்டம் இருக்கு. ஏன்னா கொள்கை முடிவு அரசோட முடிவு, அதை ஏன் மூடணும்னு சொல்லி அந்த இடத்துல போராட வேண்டிய தேவை என்ன இருக்கு அந்த இடத்துல?
நம்ம நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் மட்டும் கிடையாதுங்க, அவங்க ஆளும் கட்சியில இருக்கிற அநேக தாய்மாரோட ஆசை வந்து மதுபான கடைகள் இருக்கக்கூடாது அப்படிங்கறதுதான்.
ம்.
ஏன்னா மதுபான கடைகள்னால எத்தனையோ குடும்பங்கள் சீரழியுது, உங்களுக்கு தெரியும். எத்தனையோ எத்தனையோ இளைஞர்கள் தங்கள் வாழ்க்கையை வந்து அழிக்கப்படுது. இப்படி இருக்கும் பொழுது இதுதான் விருப்பம். ஆனா என்னன்னா, அரசே வந்து ஒரு சட்டத்திட்டம் வச்சிருக்காங்க, சரியா?
ம்.
ஆஹ் அதுல வந்து நம்ம செக்ஷன் எயிட் பாத்தீங்கன்னா, மதுபான கடை மதுபான விடுதிகள் வந்து பள்ளியில இருந்து ஊராட்சி மற்றும் பேரூராட்சிகள்ல கல்வி நிலையங்கள்ல இருந்து நூறு மீட்டர் தொலைவுக்குள்ளாகவும், ஆஹ் கோவில்கள் மத வழிபாட்டு தலங்கள்ல இருந்து ஆஹ் நூறு மீட்டர் தொலைவுக்குள்ளாகவும் இருக்கக்கூடாது அப்படிங்கறதான் அரசு விதிமுறை.
ம்.
இங்க என்னன்னா, அந்த மதுபான கடைக்கு சுமார் எழுபத்தி ஐந்து மீட்டர் தொலைவிலேயே அரசு நடுநிலை பள்ளி இருக்கு.
ம்.
அதே மாதிரி அறுபத்தி ஐந்து மீட்டர் தொலைவுல முத்தாரம்மன் திருக்கோவில் இருக்கு.
ம்.
இன்னும் ஒரு கோவில் இருக்கு, அதோட ஜீரோ டிஸ்டன்ஸ் அந்த காம்பவுண்டோட சேர்ந்தே ஒரு கோவில் இருக்கு. அப்ப விதிமுறையை மீறி வந்து அரசு நடத்துகிறாங்க அப்படிங்கறதுனாலதான் நம்ம வந்து அதை எதிர்க்க வேண்டியதா, அல்லதுமே எதிர்க்கிறோம். மதுபான கடைகள் நமக்கு தேவையில்லை. ஆனா இங்க விதிமுறை மீறல் இருக்குல்ல, அப்படின்னா நீங்க ஏன் கூட்டக்கூடாது?
ம்.
இது
இது சார்ந்து நீங்க வந்து கலெக்டர்கிட்டயோ இல்லை அங்க இருக்கிற வட்டாட்சியர், தாசில்தார் போன்றவர்கள்ட்ட வந்து நீங்க மனு கொடுத்துருந்தீங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே தொடர்ச்சியாக பல முறைகள், நமக்கு டேட் எல்லாம் ஞாபகம் இல்லை, ஏன்னா இரண்டு வருடமாக நம்ம கொடுக்கும் போது தேதி ஞாபகம் இல்லை, தொடர்ச்சியாக பல முறைகள் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ம்.
இப்போ வந்து நம்ம வேட்பாளர் அப்படின்னு என்னை அறிவித்ததுக்கு அப்புறம் கூட நம்ம மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல மனுக்கள் கொடுத்திருந்தோம்.
ம்.
கொடுக்காமலும் அவங்களுக்கு தெரிவிக்காமலும் இல்ல. மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கேட்கும் நாள்ல நம்ம மனுக்களை கொடுக்கும் பொழுது உடனடியாக அதை டாஸ்மாக் டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. சோ இது எந்த அதிகாரிகளுக்கும் தெரியாம கிடையாது. நம்ம முறைப்படி எல்லாருக்கும் பல நேரங்கள்ல மனுக்கள் கொடுத்து நடவடிக்கை இல்லாததுனாலதான் இப்படி ஒரு முற்றுகை போராட்டத்தை நடத்த வேண்டி இருந்தது.
ம். இல்ல, அந்த மதுபான கடையில ஆளுங்கட்சியோட இல்ல மதுபான விடுதியில ஆளுங்கட்சியோட ஆதரவு இல்ல ஆளுங்கட்சியோட இன்ஃபுளுன்ஸ் உள்ளக்க இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமா இருக்குங்க, கட்டாயமா இருக்கு. இல்லைன்னா மூன்று நாட்கள் இன்னைக்கு இவ்வளவு பெரிய போராட்டம் நடத்தியும் அந்த கடையை மூடல. நாங்க இங்க வந்ததுக்கு அப்புறம் அங்க திறந்திருக்காங்க அப்படிங்கறதுதான் தகவல். கடையை மூடல அப்படின்னா நிச்சயமாக பெரிய அளவுல இதுல பணப்பட்டுவாடா செய்யப்படுது.
ம்.
அதாவது மதுபான கடையில இருந்து ஆஹ் அமைச்சர் முதல் எம்எல்ஏக்கள் வரை ஆஹ் திமுக சார்ந்த பலருக்கும் இப்படி காசு கொடுக்கப்படுறதுனால, அவங்க பணம் சம்பாதிக்கிறதுனாலதான் இதை மூடுறதுக்கு இவ்வளவு எதிர்ப்பு அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். நாம் மட்டும் இல்ல, பொதுமக்களும் நினைக்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, இன்னைக்கு காலையில் முற்றுகை போராட்டம் பதினோரு மணிக்குன்னு அறிவிச்சிருந்தீங்க. ஆனால் அந்த பகுதி முழுக்க வந்து காவல்துறையினர் வந்து குவிக்கப்பட்டிருந்தாங்க. ஒரு பதற்றமான சூழ்நிலை வந்து நிலவுச்சு. இந்த போராட்டம் எப்படி போய் கொண்டு இருக்கு?
பதட்டமான சூழ்நிலை இருந்தது. ஆனா நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு அது பதட்டம் அல்ல. நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணிட்டோம். எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் மக்கள் போராட்டம் போராடுறதுக்கு மக்களுக்கு வந்து இந்திய ஜனநாயகத்துல உரிமை உண்டு அப்படிங்கிறப்போ நம்ம வந்து தவறா எதுவும் செய்யலையே. சட்டத்தை மீறி, சட்டத்துக்கு உட்படாம சட்டத்தை மீறி இயங்கக்கூடிய கடையை வந்து நான் எதிர்த்து நிற்கிறோம் அப்படிங்கும் போது நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் எல்லாருமே மிகுந்த தைரியத்தோட தான், தைரியத்தோட துணிச்சலோட தான் அந்த போராட்டத்தை எதிர்கொண்டோம்.
இல்ல, காவல்துறையினரை வந்து தாக்க முற்பட்டாங்க, தள்ளுமுள் ஏற்பட்டிருக்கு, வன்முறை வந்து கையாளுறாங்கன்னு சொல்லி ஆளுங்கட்சியினர் வந்து குற்றம்.
காவல் கட்டாயமா காவல்துறையினர் வந்து நம்ம கிட்ட வந்து ரொம்ப நம்ம போராட்டத்தை அடக்குவதிலும் ஆஹ் வழக்குகள் வரும் என்று மிரட்டுவதையும் தொடர்ந்து செய்யதான் செய்யறாங்க. அது செய்யாம இல்ல. ஆஹ் எங்களை கைது செய்தது கூட எல்லாரையுமே தூக்கி கொண்டு போய் தான் வந்து கைது பண்ணாங்க. அப்படிதான் இருந்துச்சு. ஆஹ் மற்றபடி பெருசா இல்ல.
நீங்க காவல்துறையினரை வந்து தாக்குறீங்க, காவல்துறை மீது வன்முறை ஏவுறீங்கன்னு சொல்லி உங்க மேல ஆளும் தரப்பினர் வந்து ஆளும் கட்சியினர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இல்ல இல்ல, நம்ம யாருமே காவல்துறையை தாக்கல. நம்ம கடையை மூட போகும்போது அவங்க தடுக்கிறாங்க, அவங்கள எதிர்த்து நம்ம உள்ள போறோம், அவ்வளவுதானே தவிர நம்ம ஆட்கள் யாருமே காவல்துறையை தாக்கல. அது ஏற்கனவே நம்ம உறவுகளுக்கு சொல்லி இருந்தோம், அந்த மாதிரி செயல்களை செய்யக்கூடாது அப்படிங்கறது நம்ம சொல்லி இருந்தோம்.
இப்போ வந்து
நம்ம உறவுகள் யாருமே காவல்துறையை தாக்கல.
இல்ல, இந்த சம்பவத்துக்கு பின்பு நீங்க கைது செய்யப்பட்டிருக்கீங்களா? மொத்தம் எத்தனை பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கீங்க?
நூற்றுக்கும் அதிகமான பேர் இருக்கும்.
நூற்றுக்கு அதிகமான பேர் வந்து கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கீங்க.
கைது செய்யப்பட்டு மண்டபத்துல அடைக்கப்பட்டிருக்கும்.
ஓகேக்கா, களத்துல இருந்து நேரடியான தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.